ஒரு குழந்தைகிட்ட போய் கேட்டாங்களாம், இப்ப டைம் என்ன அப்படின்னு சொல்லி. அந்த குழந்தை சொன்னதான், இப்ப நான் உனக்கு டைம் சொன்னேன்னா நீ அதை சரின்னு கேட்கறதுக்குள்ளே 2 நொடி ஆயிடும், அப்ப நான் சொல்ற நேரம் சரியா இருக்குமான்னு கேட்டுச்சான். இதுல முக்கியமான 4 தடுப்பு சுவர்களை பத்தி சொல்றாரு. இதுல முதல் தடுப்பு சுவர் எது அப்படின்னா தூண்டும் இந்த உலகம். அது எல்லாரும் அதை தாண்டிதான் வர முடியும். தூண்டும் இந்த உலகம்னா என்ன? அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், வீடா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், அதிகாரமா இருக்கலாம். அவங்க எப்பேற்பட்ட எனக்கு உயிருக்குயிருக்கான உறவு அப்படி இருந்தாலுமே ஒரு இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இருந்தோம்னா இந்த பற்றுதல் வராது. இந்த பாசம் பந்தம்ன்றது நம்மளை கட்டக்கூடியதா இருக்கக்கூடாது, அது சுதந்திரமா விடக்கூடியதா இருக்கணும். அப்படிப்பட்ட உறவுகளை நம்ம மத்தவங்க கூடயும் வச்சுக்கணும், நம்ம கூடயே நம்ம அப்படிதான் இருக்கணும் போது மத்தவங்களை என்ன சொல்றது? அப்ப ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஓஷோவின் 7 பள்ளத்தாக்குகள், அதுல இன்றைக்கு 3வது நாள்ல நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். 2வது பள்ளத்தாக்குலயே கடந்த காலம்தான் நம்மளை சிக்க வைக்குது. அந்த கடந்த காலத்தோட குற்ற உணர்வுகள் நம்மளை சிக்க வைக்குது. ஒரு குழந்தைகிட்ட போய் கேட்டாங்களாம், இப்ப டைம் என்ன அப்படின்னு சொல்லி. அந்த குழந்தை சொன்னதான், இப்ப நான் உனக்கு டைம் சொன்னேன்னா நீ அதை சரின்னு கேட்கறதுக்குள்ளே 2 நொடி ஆயிடும், அப்ப நான் சொல்ற நேரம் சரியா இருக்குமான்னு கேட்டுச்சான். அப்ப நம்மளோட ஒவ்வொரு நொடியும் அடுத்த கணம் தாண்டும் போது அது கடந்த காலமாயிடுது, பயணிக்கிறது எதிர்காலமா இருக்கு. அப்ப காலத்தை நம்மளால எப்படி அதை வந்து ஒரு புரிஞ்சு கொள்ள முடியும்? ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு இந்த பேனாவை இப்ப நீங்க இப்படின்னு அதை சின்னதா இப்படி ஒரு காலம்னு இதை இப்படி நேரா வச்சுக்கிட்டோம்னா இந்த இடம் கடந்த காலமா இருந்தா இதை லைட்டா இப்படி திருப்பினீங்கன்னா ஆனா இதனோட பார்வை எவ்வளவு தூரம் மாறுது பாருங்க. அப்ப மாற்றம் இங்க சிறிதா இருந்தாலும் எதிர்காலத்தோட அதனோட பலன்கள் மிக பெரிதா இருக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. அப்ப அந்த பள்ளத்தாக்குல ஏன் அந்த கடந்த காலத்தை விட்டுட்டு எதிர்காலமான அந்த சாதகத்தை பார்க்க, அந்த ஒழுக்கம்ன்றது இயல்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இயல்பு தன்மை நமக்கு எப்ப வரும்? நான் ஒழுக்கமா இருக்க போறேன், ஒழுக்கமா இருக்க போறேன்னா அது வந்துருமா? அது இயல்பா இருக்காது. இப்ப ஒழுக்கமா இருக்க போறேன், ஒழுக்கமா இருக்க மாதிரி சொல்லும் போதே அதனோட எதிர்ப்பதம் நமக்குள்ள இருக்குன்னு தான் அது சொல்லுது. உண்மையில நல்லவன் தான் நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டான். சொல்ல வேண்டிய அவசியமே அவங்களுக்கு இருக்காது.
இதுக்கும் அந்த ரயில் பூச்சியை பார்த்தா ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கும். அந்த பூச்சிக்கிட்ட போய் ஒரு நரி கேக்குமா, எனக்கு 4 கால் இருக்கு, எனக்கே தடுமாற்றமா இருக்கு, உனக்கு இத்தனை கால் இருக்கு, நீ எப்படி தைரியமா நடக்கிறன்னு, நீ எந்த காலை முதல்ல வைக்கிறன்னு கேட்டுச்சான். ரயில் பூச்சி அங்கே நின்னுடுச்சு. அதுக்கு எந்த காலை வைக்கிறோன்னே அதுக்கு ஞாபகம் இல்லை. அது நினைச்சு பண்ணும்போது அதனால எந்த காலையும் அசைக்க முடியல, அந்த இடத்த விட்டு நகரவே முடியல அப்படின்னு வேடிக்கையா ஒரு கதை படிச்சேன். நம்மளோட இயல்பு கூட நம்மளோட கவனமும் கூட இல்லாத ஒரு இயல்பா இருந்தா அது உண்மையான இயல்பா இருக்கும். நான் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கவனத்தோட செய்யும் போது கூட அது ஒரு இயல்பா இருக்குமா அப்படிங்கிறது கூட ஒரு கேள்விதான் இல்லையா? இதுல அது இத்தனை கால்களும் அதுக்கு ஒரு தடைகளாயிடுது. இப்ப இந்த தடைகள் தான் மூன்றாவது பள்ளத்தாக்குக்கு வருது. அதனால இதுக்கு பேரே தடுப்பு சுவர் பள்ளத்தாக்கு. ஒரு ஆளு பக்கத்து வீட்டுல துணி காய போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு இந்த துணியை சரியாவே இவங்க துவைக்க மாட்டாங்க, என்னதான் வீடை மெயின்டைன் பண்றாங்கன்னு அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு நாள் அந்த துணியெல்லாம் ரொம்ப பளிச்சுன்னு இருந்திருக்கு. பரவாயில்ல, இன்னைக்குதான் நல்லா துவைச்சு போட்டிருக்காங்க போல, எவ்வளவு அழகா துவைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த மனைவி சொன்னாங்களா, இன்னைக்கு துணி நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க, நம்மளோட கண்ணாடியை நான் நல்லா தொடச்சிட்டேன் அப்படின்னு. அப்ப அழுக்கு நம்ம கண்ணாடியில இருக்கும்போது வெளியில இருக்கிறது கூட நமக்கு குறையாத்தான் தெரியுது. இங்க நமக்கு மூன்றாவது பள்ளத்தாக்கு வரும்போது அந்த உண்மையான மனசாட்சியை கொண்டு வந்துடுறோம் இல்லையா? அப்ப நமக்கு எல்லாமே தெளிவா தெரிய ஆரம்பிக்குது. அது தடுப்புகள்னு தெரியாத இருந்தது கூட தடைகள், தடுப்பு சுவர்கள் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதுதான் அங்க தடுப்பு சுவர் பள்ளத்தாக்கு. இதுல முக்கியமான 4 தடுப்பு சுவர்களை பத்தி சொல்றாரு. இதுல முதல் தடுப்பு சுவர் எது அப்படின்னா தூண்டும் இந்த உலகம். அது எல்லாரும் அதை தாண்டிதான் வர முடியும். தூண்டும் இந்த உலகம்னா என்ன? அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், வீடா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், அதிகாரமா இருக்கலாம். ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு காமம், ஒரு ஆசையை தூண்டக்கூடியது, வேட்கையை தூண்டக்கூடியது எல்லாமே தூண்டும் இந்த உலகம். அது இல்லாம நம்மளால வாழ முடியாது. கரெக்ட், அதெல்லாம் தேவைதான். ஆனா அது எப்ப நமக்கு அது தூண்டும் உலகமா போய் நம்ம எப்ப அந்த ஆற்றலை இழக்கிறோம்? எதற்காக இந்த தூண்டும் உலகம் மாயை? இந்த இடத்துல நம்மளோட சக்தியை ரொம்ப செலவிடக்கூடாது இன்னும் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கண்டிப்பா இதுல வந்து இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும் போதோ இல்ல பராமரிக்கும் போதோ இந்த வழி வாழும் போதோ நமக்குள்ள உள்ள ஆற்றல் கண்டிப்பா இழக்கப்படுது. இதுல என்ன நடக்குது அப்படின்னா, கடவுளை தேடும் ஆற்றல் குறைகிறது. ஆற்றலை மற்ற எல்லா விஷயத்துக்காக நம்ம செலவழிச்சுக்கிட்டே போனோம்னா கடவுளை தேடும் பாதைக்கான ஆற்றல் நமக்குள்ள தோன்றாமலே போகலாம். தோன்றினாலும் அந்த பக்கம் செல்வதற்கு நமக்கு சக்தி இல்லாமல் போயிடலாம். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது என்றது ஒரு ரொம்ப சிறிய வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சிறிய வாக்கியம். ஆனா அதுல மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. எல்லா விஷயத்தையும் நீ செஞ்சுதான் ஆகணும்.
செய்யாம ஒண்ணும் நீ போல, ஆனா செய்யும் போது அந்த பலனை எதிர்பார்க்காம செய்யும் போது உன்னோட ஆற்றல் இழப்பு அங்க இருக்காது. அந்த ஆற்றல் இழப்பு இல்லாம இருந்தா சில நீரோடைகள், ஆறுகள், சிற்றார்கள்லாம் சேர்ந்து பெரிய கங்கை நதியா மாறி ஒரு திசையில போற அளவுக்கு நமக்கு அந்த கடவுளை தேடும் ஞான பாதையில ஆற்றல் செலுத்தப்பட வேண்டும். அப்ப மட்டும்தான் நம்ம அந்த தடுப்பு சுவரை தாண்ட முடியும். அதனாலதான் சொல்றாரு இல்லையா, கதவு தொலைவுல இருக்கு அப்படிங்கிறது. அந்த ஒரு இது வந்து முதல் தடுப்பு சுவரா சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது தடுப்பு சுவர் என்ன? மனிதர்கள். நம்ம மனிதர்கள்னு யார சொல்றோம்? நம்ம நெருக்கமானவங்க. அதுக்கு நம்ம கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். யாரா இருந்தாலுமே அந்த பற்றுதல் நமக்கு ரெண்டாவது தடுப்பு சுவர் அப்படிங்கிறது. வரும்போது தனியா வரும், அது நமக்கு 100% கரெக்டு தான். ஆனா இங்க இருக்கும் போது எப்படி இருக்கிறோம்? அவங்க எப்பேற்பட்ட எனக்கு உயிருக்குயிருக்கான உறவு அப்படி இருந்தாலுமே ஒரு இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இருந்தோம்னா இந்த பற்றுதல் வராது. நம்ம பயணம் எல்லாம் ஒரு தற்காலிகமான பயணம். ஒரு ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்துட்டு போறோம், அந்த டிக்கெட் நம்ம இறங்குற வரைக்கும் ரொம்ப இதுவா சொல்லுவோம், என் டிக்கெட் இந்த ஜன்னல் ஓரம் பஸ் சீட்டுப்பா, யாரும் உட்காந்துடாதீங்க, என்னோடதான் அது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இறங்குன மறு நிமிடம் நம்மளே அதை மறந்து போயிடுறோம். அந்த மாதிரி ஒரு பயணமா இருக்கணும். இந்த பாசம் பந்தம்ன்றது நம்மளை கட்டக்கூடியதா இருக்கக்கூடாது, அது சுதந்திரமா விடக்கூடியதா இருக்கணும். அப்படிப்பட்ட உறவுகளை நம்ம மத்தவங்க கூடயும் வச்சுக்கணும், நம்ம கூடயே நம்ம அப்படிதான் இருக்கணும் போது மத்தவங்களை என்ன சொல்றது? அப்ப இந்த ரெண்டாவது தடுப்புச்சுவர்ல மனிதர்களோட உறவு, அந்த உறவு எப்படிப்பட்ட உறவுகளா இருக்கணும்? அந்த உறவுகளை நம்ம சிக்கிக் கொள்ளாத உறவுகளா தான் இருக்கணும். அந்த உறவுகள் இருக்கணும். சில பேரு நான் வந்து இல்ல கணவன் மனைவியை வேண்டாம், புத்தரை கூட எடுத்துக்கலாம், இடத்தை விட்டு ஓடி போறாங்க. அப்படி ஓடி போறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல அவங்களால பந்தம் இல்லாம வாழ முடியலன்னு அர்த்தம். உண்மையில அதுதான் அர்த்தம். ஓடி போய் வாழறது இல்லை அப்படின்னா உண்மையில அதிகபட்சம் இருக்கு, அதனாலதான் நீங்க ஓடி போறீங்க, இங்க வாழ முடியல அந்த இதுலன்ட்டு. உண்மையான பற்று இல்லாதவன் எங்கேயுமே வாழ முடியும், சந்தக்கடையிலையும் தியானம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு பற்றுதல் இல்லாத வாழ்க்கை. ஆனா அவங்க எல்லாரும் நினைப்பாங்க அது பற்றுதல் இல்லாத வாழ்க்கைன்னா ஏதோ எல்லாரையும் ஒரு விலக்கி நின்னு பாக்குறது, அவங்களெல்லாம் எந்த வகையில நம்ம கூட சேர்க்காதது, அப்படி இல்லை. நிஜத்துல அது உண்மையான அன்பு, உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பார்வை.
அந்த பார்வை இருந்தா அவங்களோட தவறுகளா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், ஏமாற்றங்களா இருக்கட்டும், எதையுமே நம்ம ஒரு நல்ல நோக்குல, சம நோக்குல, நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த சமநிலைங்கிற அந்த சிகரத்தை அடைஞ்ச பிறகு அந்த சமநிலை நோக்குல நம்மளால பார்க்க முடியும். அது ரெண்டாவது தடுப்புச் சுவர்னு சொல்றாரு. மூணாவது தடுப்புச் சுவரா ஒண்ணு சொல்றாரு, அத சைத்தான் அப்படிங்கிறது. மனதுதான் நமக்கு மிகப்பெரிய சைத்தான். சைத்தான்ன்றது எப்படிப்பட்டதா இருக்கும்? இதோ இப்ப இப்ப கிடைச்சிரும், இதோ கிடைச்சிரும் அப்படின்னு அந்த கடைசி வரைக்கும் அந்த கழுதைக்கு முன்னாடி கேரட் வைப்பாங்க, அது நடக்க வைக்கிறதுக்காக. அதோ இருக்கு கேரட், அதோ இருக்கு கேரட்டுன்னு பிடிக்கலான்னு போய்கிட்டே இருக்கும். ஆனா அது கடைசி வரைக்கும் அதனால பிடிக்க முடியாது. அப்படி ஒரு மாயத்தை அந்த மனது பண்ணும். அந்த சைத்தான் கிட்ட சிக்கிறது. ஆனா நம்ம ஏற்கனவே ஆனா உண்மையான மனசாட்சிக்கு வந்துட்டோமே, அப்ப அந்த சைத்தான் கிட்ட எப்படி சிக்குவோம் அப்படின்னா, அந்த மனது நம்ம வந்து அந்த உண்மையான மனசாட்சி வந்தப்போ அந்த பொய்யான மனசாட்சிக்காக ஒரு மனது நம்ம கூடயே இருந்தது இல்லையா, எங்கேயும் போகலாம் போறது இல்லை. அது வந்து ரொம்ப நாள் நம்ம கூட வாழ்ந்துருச்சு. அதனால அது சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கும். அது அப்பப்ப தன் குரலை அப்பப்ப எழுப்பவும் செய்யும். அது அது மனதின் குரலா நம்ம அகத்தின் குரலான்னு தெரியறதுக்கு தான் அந்த உண்மையான மனசாட்சி நமக்கு உதவும். அங்கதான் விழிப்புணர்வும் உதவும். இப்ப இந்த சைத்தானை பத்தி சொல்லும் போது இன்னொரு அழகான விஷயம் சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவோட கதையில வரும், இந்த பைபிள் படிச்சவங்களுக்கு தெரியும். அவர் சொல்வாரு, நீ வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து அந்த சைத்தான் சொல்லுமா, சைத்தானா அங்க டெவில் அப்படின்வாங்க இல்லையா, அது என்ன சொல்லுது, நீ மிகப்பெரிய சிறந்த ஆசான ஆயிட்ட, உனக்கு எல்லா சித்துக்களும் கை வந்துருச்சு, நீ தேவகுமாரன், இனிமே எதுக்கு நீ இப்படி கஷ்டப்படணும், உனக்கு எல்லா இதையும் தர்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுமா. அப்ப ஜீசஸ் சொல்லுவாராம், சைத்தானே என் வழி நிற்காதே, விலகி போன்னு. வெளியில இருக்கிற எங்கேயோ ஒரு சைத்தான் வந்து அவர்கிட்ட எல்லாம் பண்ணல, அவரோட மனது கிட்டதான் அவர் அப்படி சொல்றாரு. ஏன்னா மனது அப்பப்ப எப்ப அவங்க வரலாம் அப்படின்ற மாதிரி வாசல் கிட்ட காத்துதான் இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளா நம்ம கிட்ட எஜமானனா இருந்துச்சு, அது நம்மள எஜமானனா இருக்கிறதுக்கு அதுக்கு ஒத்துக்கொள்ள மனசு இருக்காது. அதனால மனமெனும் சைத்தான் தான் மூன்றாவது தடுப்புச்சுவர். நான்காவது தடுப்புச்சுவர் எதுன்னு பார்த்தா நம்மளோட அகங்காரம். அகங்காரம் அப்படின்னா இந்த இடத்துல அகங்காரம், இந்த பள்ளத்தாக்குல உள்ள அகங்காரம் கொஞ்சம் வித்தியாசமான அகங்காரம். அது நம்ம அறிவு பள்ளத்தாக்குலயும் ஒரு அகங்காரம் வருதுன்னு சொன்னோம் இல்லையா, ஒரு அகந்தை. இந்த அறிவு பள்ளத்தாக்குல வர்ற அகந்தை கூட சில சமயம் பார்த்தா உண்மையான அகந்தையா கூட இருக்கும். அதாவது உண்மையிலேயே அவங்க கற்றறிஞ்சிருப்பாங்க. அந்த உண்மையான கற்றறிதலோட தன்னை பிணைக்கும் போது மட்டும்தான் அவங்களால அந்த அகந்தையில மாற்றாங்கன்னு சொன்னோம். அதே போல இங்க ஒரு அகங்காரம் வரும். அது எப்பேற்பட்ட அகங்காரம்னா மிகவும் உண்மையான அகங்காரம்.
அகங்காரத்திலே உண்மையானது உண்டானா உண்மையான அகங்காரம் இருக்கு. அது என்னன்னா ஆன்மீக அகங்காரம். ஆனா அதுல வரக்கூடிய அகங்காரம் விலகுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப பொருளை விளக்கிடுங்க, அது வந்து அவ்வளவு நல்லது இல்ல, மாயைனா கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள முடியும் நமக்கு. அத மூலம் மனிதர்கள் மேல வைக்கிற பாசம் நிறைய ஏமாற்றங்கள்லாம் சந்திச்சு வலி வேதனைகள்லாம் சந்திக்கும் போது யார் மேலேயும் ரொம்ப பாசம் வைக்கக்கூடாது, நமக்குள்ளேயே ஒரு பாடமும் கிடைக்கும். மனதையும் கட்டுப்படுத்தக்கூடியது தியானம் பண்ணும்போது, அந்த எண்ணமற்ற நிலைக்கு போகும்போது, இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு வந்துடும். மிகப்பெரிய தடுப்பு சுவர் இந்த ஆன்மீக சித்துகளின் அகங்காரம் தான். ஏன்னா அது நல்லதுன்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சோம், அது உண்மையும் கூட. அதுல இருந்து ஏன் விடுபடணும் அப்படின்னா, இதற்கு ரொம்ப அழகா ஒண்ணு சொல்றாரு ஓஷோ. நம்ம ரெண்டு விதமா தான் உறவுகளை பிரிக்கிறோம், நண்பர்கள், பகைவர்கள் அப்படிதான் பிரிக்கிறோம். மூன்றாவதா ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறாரு. இப்போ ஒரு நண்பர்களா நம்ம ரொம்ப பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பிரிஞ்சு போனாலோ இல்ல அது இறந்து போனாலோ நம்மள ஒரு பாகம் இழக்கிறத நம்மளால உணர முடியும். அது பகைவனுக்கும் வரும்ன்றது. சொல்லப்போனா பகைவனுக்கு அதிகமாவே வரும். கிருஷ்ணரை வந்து ரொம்ப நேசிச்சவங்க யாரு அப்படின்னு உண்மையை காட்டும் ஒரு கண்ணாடியை வச்சு செக் பண்ணாங்களாம். அதுல அர்ஜுனன் ரொம்ப உறுதியா இருந்தானா, என் முகம்தான் தெரியும் அப்படின்னு ரொம்ப தைரியமா அர்ஜுனன் இருந்தானா. ஆனா தெரிஞ்ச முகம் யாரோடது தெரியுமா? சகுனியோடது. கிருஷ்ணனை மிக வெறுத்தவன் சகுனின்னு சொல்லுவாங்க. பகைவன் தான் நம்முள்ள நண்பர்களை விட ஆற்றல் அதிகமா நம்மளோட எண்ணங்கள்ல சிக்கிக்கிட்டு இருக்கான். ஒரு பகைவனை இழக்கும் போது கூட நமக்குள்ள அவன் பகைவன் அப்படின்னு வச்சிருந்த உணர்வுங்கிற ஆணவம் கூட செத்து போகுமா? அதற்காக அடுத்த பகைவனை நம்ம தேட ஆரம்பிப்போமா? எப்படி நண்பர்களை தேடுறோமோ, இப்ப நண்பர்களை இழந்தா கூட நம்மளால வாழ முடியும், பகைவனை இழந்தா வாழ முடியாது அப்படின்னு. அதாவது ஒரு எதிர்ப்பு நமக்கு தேவைப்படுது எப்பயும். இப்ப இந்த மாதிரி ஒரு ஆன்மீகம் அகங்காரம் வந்தா என்ன செய்யறது? அதனோட சண்டையிடாதே அப்படிங்கிற. ஐயோ இந்த மாதிரி வரக்கூடாது எனக்கு, இதுல எனக்கு நிறைய ஆன்மீக சக்தி எல்லாம் வருது, எனக்கு தலையில ஈகோ ஏறிடக்கூடாது அப்படின்னு உனக்குள்ள உன்னை ரெண்டாக பிளக்காதே, அதன் கூட சண்டையிடாதே. அது இன்னும் உன்னை ஆழ்ந்த அழுத்தத்துக்கு தான் கொண்டு போகும். அழுத்தி வைக்கிறது எப்பவுமே சரியில்லை. அடக்கி வைக்கிறதும் அழுத்தி வைக்கிறதும் அதை மறைச்சு வைக்கிறதுக்கு தான் சமானம். ஒரு திருடன் கண்ணுக்கு நேரா தெரிஞ்சான்னு வச்சுக்கோங்க, போராடிடலாம். எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் எப்ப வந்து தாக்குவானே நமக்கு தெரியாது. அதனால நம்ம வேண்டான்னு அமுக்குற விஷயம் எல்லாமே அதை கடக்காம, வேண்டாம்ன்று நமக்கு அது வரக்கூடாதுன்னு நினைச்சு அழுத்தப்படும் விஷயம் எல்லாமே மறைந்திருக்கும் திருடனை போல ஆயிடும். அதனால இந்த இடத்துல நீங்க சண்டையிடாதீங்க.
அப்ப என்ன செய்யணும்? அந்த சவாலை நேருக்கு நேர் சந்தி அப்படிங்கிறது. எதற்காக இப்படி வருது? இதற்கு நமக்கு இருக்கிற ஒரே சிகரம், இந்த மூன்றாவது பள்ளத்தாக்கின் சிகரம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஏன்னா இங்க நிறைய தடைகள் வந்துருச்சு இல்லையா? சிகரம் கூட கொஞ்சம் ரெண்டு இருக்கு போல. புரிதல் அப்படிங்கிற ஒரு சிகரம், சாட்சி பாவம் அப்படிங்கிற ஒரு சிகரம். இந்த புரிதல் இந்த எல்லா விஷயத்திலுமே நம்ம முதல்ல சொன்ன தடுப்புச்சுவர்ல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா புரிஞ்சு கொள்ளுதல் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அதை சாட்சி பாவமா பாக்குறது ரொம்ப முக்கியம். நீ சாட்சி பாவமா பார்க்கும்போது அதுல இருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சண்டையிடும் போது அது ஒரு பகைவனாகுது. பகைவனாயிட்டா இன்னும் கொஞ்சம் ஆட்கொள்ளப்படுகிறாய் அங்க. அப்ப அங்க சண்டையிடாதீங்க. எந்த தடுப்பூச்சவரை தாண்டும் போதும் அந்த இடத்துல நீங்க சாட்சி பாவமா பாருங்க. ஏன் இந்த ஈர்ப்பு எனக்கு வருது? இந்த பொருளின் மீது எனக்கு ஏன் அந்த ஈர்ப்பு வருது? இந்த மனிதர்கள் மீது எனக்கு ஏன் அந்த ஆசை வருது? இந்த மனதோட சொல்லோட அந்த வாசகங்கள் என்னை ஏன் அதை கவர்ந்து இழுக்குது? இந்த ஆன்மீக சத்தியங்கள் தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படிங்கிற உண்மை கூட எனக்கு ஒரு தடையா மாறுமா அப்படின்னு தன்னைத்தான், அதான் அந்த செல்ஃப் அனலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன். இதைத்தான் ரமணர்ல இருந்து எல்லாரும் சொல்றாங்க. நான் யாருன்னு முதல்ல உணருங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம வெளியில போக போறோம். ஆனா நமக்கு அதுக்கு ஒரு உண்மையிலே தயக்கம், பயம் நிறைய இருக்கு. ஏன்னா வெளியில இருக்கிற இன்னும் சொல்லுவாங்க, ஸ்கூல்ல டீச்சரா இருக்கும்போது நான் சொல்லுவேன், அடுத்தவங்க பேப்பரை திருத்தது ரொம்ப ஈஸியா இருக்கும், நம்ம எழுதின பேப்பரை திருத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதுல தவறுகளை பாக்குறதுக்கே நமக்கு கண்ணும் வராது, மனசும் வராது. அதனால முதல்ல நான் யார் அப்படிங்கிற அந்த உணர்வு வரணும்னாலே இந்த மூன்றாவது பள்ளத்தாக்கின் சிகரம் நமக்கு தெரியணும். எல்லா பள்ளத்தாக்குமே நம்ம வாழ்க்கையில கடக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறது. ஒவ்வொரு பள்ளத்தாக்குமே புரிந்து கொண்டு கடந்து போயிட்டோம்னா திருப்பி நமக்கு அது ஒரு சேலஞ்சாவோ சவாலாவோ வராம இருக்கணும்னா அதை நம்ம தாண்டி போகிறத விட கடந்து போகணும். அந்த சிகரத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். நன்றி மாஸ்டர்ஸ்.